நடிகர் விஜய் அவர்களை எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வர பிஜேபி வந்து பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமியை நம்பி பார்த்தாங்க பிஜேபி, ஒன்றும் ஆகிறது மாதிரி இல்லை. அவரும் வந்து தொகுதி தமிழ்நாடு முழுவதும் தொகுதி வாரியாக வந்து பரப்புரைகள் மேற்கொண்டு வர்றாரு. கூட்டங்கள் வந்து கூடுது. அந்த கூட்டங்கள் எப்படிப்பட்ட கூட்டங்கள் அப்படிங்கிறது எல்லா கட்சிக்காரங்களுக்குமே தெரியும். இது காசு கொடுத்து கூட்டப்படுற கூட்டம் தான். தன்னெழுச்சியாக வந்து எடப்பாடி பழனிசாமியோட பேச்சை கேட்கவோ அந்த திமுகவினுடைய எதிர்ப்பை காட்டவோ இங்கே வந்து கூட்டம் வந்து கூடலை. அங்கே வந்து எப்படின்னா காசு கொடுக்குறாங்க, கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான வந்து கூட்டம், ஒரு எதிர்பார்த்ததை விட அளவுக்கு அதிகமாக வந்து கூட்டங்கள் வந்து சேருது. மக்கள் வந்து விஜய் மேலே ஒரு எதிர்பார்ப்பை வந்து வச்சிருக்கிறாங்க. புதுமுகம் மாற்றுன்னு சொல்லி வர்றாரு. இளைஞர்களுடைய செல்வாக்கு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ வந்து மக்கள் வந்து அவரை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஒரு திரை பிரபலமாக இருக்கிற ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர் இப்போ அதை விட்டுட்டு எனக்கு வந்து அரசியல் துறைக்கு வர்றாரு. இப்போ மக்கள் எப்போதுமே வந்து புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்தாங்கன்னா ஒரு மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பு வைப்பாங்க. ஒரு மாற்று அரசியலை நோக்கி இவர் வர்றாரு, அவருக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து நினைப்பாங்க. அதே மாதிரி தான் நடிகர் விஜய் அவர்களுக்குமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. இங்கே ரசிகர்கள் பலம் வந்து அதிகமாக இருக்குது. இன்னைக்கு வந்து மக்கள் செல்வாக்கும் கொஞ்சம் இருக்கிறதுனால அவர் வந்து அடுத்த அரசியல் மாற்றத்துக்கு அவர் தான் தகுதியான ஆள் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இருந்தாலும் நடிகர் விஜய் அவர்கள் வந்து எடுத்துக்கக்கூடிய கொள்கை என்ன அப்படின்னு சொல்லி அவர்களுடைய தொண்டர்கள்ட்ட கேட்டாலும் சரி, ரசிகர்கள்ட்ட கேட்டாலும் சரி, கொள்கைனா என்னன்னு கேட்கக்கூடிய இடத்துல தான் இன்னும் அவங்க வந்து கட்சியை வச்சிருக்கிறாங்க. ரசிகர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால கூட்டங்கள் வந்து கூடுது. இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுற கூட்டத்தை விட இன்னைக்கு வந்து தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து கூட்டம் அதிகமாக வந்து கூடுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக வச்சு நம்ம வந்து தேர்தலை சந்திச்சோம்னாலும் நம்ம வந்து தோல்வி தான் சந்திப்போம். ஏன்னா அதிமுக பல பிரிவுகளாக அடக்கு வெற்றி பெற முடியாது. எடப்பாடி பழனிசாமி தலைமையை யாரும் நம்புறது மாதிரியும் கிடையாது. அவரை நம்பி யாரும் ஓட்டு போடவும் மாட்டாங்க. இப்போ வந்து இது நடிகர் விஜய் அவர்கள் வந்து எப்படியாவது நம்ம வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருந்து முதலமைச்சர் வேட்பாளரையே மாற்றி விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக களத்தில் நின்று நம்ம தேர்தலை சந்தித்தா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே ஒரு சூழல் வந்து உருவாகுது. ஏன்னா இப்போ கரூரில் வந்து 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்தது. நடிகர் விஜய் அவர்கள் வந்து 12:45 மணிக்கு பேச வேண்டிய அந்த தேர்தல் பிரச்சார கூட்டமானது இரவு 7 மணிக்கு வந்ததுனால கூட்ட நெரிசல்லாம் வந்து அதிகமாயிருச்சு. மக்கள் வந்து நிற்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. விஜய் பேசிகிட்டு இருக்கும்போதே பல இடங்கள்ல வந்து மயக்கம் ஏற்படுது. ஒரு சில இடங்களில் இறந்தும் போயிருக்காங்க. ஆம்புலன்ஸ் மூலம் தூக்கிட்டும் போயிடறாங்க. அந்த பிரச்சார கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 41 பேர் வந்து இறந்து போகிறாங்க.
இதை பிஜேபியும் அதிமுகவும் இதை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா அரசியல் ரீதியாக பயன்படுத்துகிறாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, நம்ம இந்த இறப்பை பயன்படுத்தி நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிடலாம் சொல்லிவிட்டு அவர் ஒரு பக்கம் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, விஜயை வந்து நம்ம காப்பாற்றி விட்டோம்னா நம்ம வந்து தமிழகத்தில் வந்து கால் ஊண்டிடலாம், நம்ம 2029 இது பெரும் எண்ணிக்கையில் நம்ம வந்து எம்பிக்களை கொண்டு போயிடலாம்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு பக்கம் முயற்சி எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து பேரிடர்லாம் வந்து ஏற்படும் போதெல்லாம் மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி வந்து ஒரு குழுவை அமைச்சு என்ன நடக்குது ஏது நடக்குதெல்லாம் சரியாக வந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் அன்னைக்கு கரூரில் வந்து 41 பேர் வந்து இறந்த உடனே இது பிஜேபி வந்து 8 பேர் கொண்ட குழு ஹேமாமாலினி தலைமையில் அங்கே கரூர் வேலுச்சாமிபுரத்தில் வந்து ஒரு ஆய்வு ஒன்று நடத்துகிறாங்க. அவங்க ஆய்வு நடத்தினா எப்படி நடத்துவாங்க தெரியுமில? ஒரு கட்சி சார்ந்து ஆய்வு நடத்துகிறாங்கன்னா அவர்களுக்கு சாதகமாக தானே இருக்கும். ஏன்னா திமுகவை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கும்போது அவங்களுக்கு சாதகமாக ஏதாவது சொல்லுவாங்களா? சொல்லவும் மாட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, நம்ம பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறோம், எப்படியாவது ஒரு சிபிஐ விசாரணைன்னு சொல்லி கொண்டு போய் நம்ம வந்து விஜய் எப்படியாவது நம்ம காப்பாற்றி விட்டுட்டு நம்ம அவரை வந்து நம்ம கூட்டணிக்குள்ள இழுத்துட்டோம்னா நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு கனவோட வந்து இருக்கிறார். கூட்டத்தில் அந்த 41 பேர் இறந்தாங்க இல்லையா, அதை வந்து எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, திமுக மேலே பழியை போட்டு அவங்க அரசியல் பண்ணுறாங்க. இது முழுக்க முழுக்க அரசியல் மயமாயிருச்சு. இறந்தவருடைய குடும்பத்தை யாரும் வந்து சாசி கவனிக்கிற மாதிரி இல்லை. இங்கே ஃபுல்லாகவே வந்து அரசியல் மயமாயிருச்சு. இறந்தவர் குடும்பத்துக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து 20 லட்சம் கொடுக்குறாரு, தமிழக அரசு 10 லட்சம் கொடுக்குறது, காங்கிரஸ் சார்பாக 2 லட்சம் கொடுக்குறாங்க, அதுக்கடுத்து இப்போ பிஜேபி சார்பாக 2 லட்சம் கொடுக்குறாங்க. இப்படி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 லட்சத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு வந்துடுது. அவங்களாம் நிவாரணமாக வந்து கொடுக்குறாங்க. இந்த லட்சங்கள் எல்லாம் ஒரு உயிரை வந்து திருப்பி கொடுக்குமானா கண்டிப்பாக வந்து கொடுக்காது. 41 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க, நம்ம வந்த கூட்டத்துக்கு தான் இந்த உயிரிழப்பை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கூட விஜய் அவர்களுக்கு வந்து கவலைப்படுற மாதிரியும் தெரியல, வருத்தம் தெரிவிக்கிற மாதிரியும் தெரியல, ஒரு குற்ற உணர்ச்சியோடு இருக்கிறாருன்னா அதுவுமே வந்து கிடையாது. நமக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம போனோம் பேசணும் நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருமே வந்து இருக்கிறார். இப்போ இதை பயன்படுத்தி பிஜேபி என்ன பண்றாங்க அப்படின்னா முதலமைச்சர் வேட்பாளரை மாத்தினா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முதலமைச்சராக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிறல அப்படின்னா இங்க என்ன அரசியல் கணக்கு நடக்கும் அப்படின்னா, இந்த பிஜேபி வந்து விஜயோட கூட்டணி சேர்ந்து விஜயை முதலமைச்சராக்கிறதுக்கு இவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுனாலும் விலகுவாங்க. நீங்க கேட்கலாம், விஜய் தான் சொல்லியிருக்காரு கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லும்போது, இங்க வந்து அரசியல்ல வந்து எது வேணாலும் நடக்கும், நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் கிடையாது. இங்க அரசியலை பொறுத்தளவு அந்தந்த தேர்தல் கூட்டணி தான்.
இப்போ வந்து எல்லாரும் வந்து கொள்கை ரீதியாக மோதுறோம் அப்படின்னு சொன்னவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கொள்கையெல்லாம் காற்றுல பறக்க விட்டுட்டு அவங்கெல்லாம் கூட்டணி சேர்ந்ததெல்லாம் இருக்குது. இப்போ வந்து திமுக வந்து பிஜேபியோட கூட்டணி சேரலையா? அதிமுக பிஜேபியோட கூட்டணி சேரலையா? அதெல்லாம் சேரும். புதுசாக கட்சியை ஆரம்பிக்கும் போது ஒருத்தரை எதிர்க்கும் போது அப்படி தான் தோணும். 2016 பாராளுமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவி அம்மா அவரோட தான் சொன்னாங்க, குஜராத்தை சேர்ந்த மோடியா தமிழகத்தை சேர்ந்த லேடியா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு டைம் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சு அவங்க பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கும் போது கூட நான் செய்த மிகப்பெரிய தவறு பிஜேபியோட கூட்டணி வச்சதான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமி 2021 சட்டசபை தேர்தலில் கூட்டணி வைக்கலையா? இப்போ அவர் வந்து இப்போ பிஜேபி வந்து புகழ்ந்து பேசலையா? அதே மாதிரி தான் இப்போ விஜய் வந்து ஒரு அரசியல்வாதி தானே, அவருக்கும் வந்து ஒரு எண்ணம் இருக்கும்ல, நம்மளை முதலமைச்சர் வேட்பாளர்னு ஆதரித்து ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து நம்மளோட கூட்டணி வைக்குதுன்னா ஏன் ஏற்றுக்க கூடாது, கொள்கையாவது கோட்பாடாவது அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்ல. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு கொள்கை கோட்பாடு சித்தாந்தம் இருக்குது. ஆனால் விஜய்க்கு வந்து என்ன கொள்கை கோட்பாடு இருக்குது? இல்லை இல்லை, அவர் வந்து திராவிட இயக்கங்களை உருவாக்குன அந்த கட்சியினுடைய தலைவர்களை தூக்கிட்டு தானே வெளியே வர்றாரு. அதிமுகவில் உருவாக்குன எம்ஜிஆர், திமுக உருவாக்குன அண்ணா, இந்த ரெண்டு பேரையும் வச்சு தானே அரசியல் செய்ய போறேன்னு வர்றாரு. அப்படிங்கல இவங்க நமக்கு வந்து ஒரு மேலே இருக்கக்கூடிய ஒரு மத்தியில் ஆளக்கூடிய ஒரு கட்சி நம்மளோட கூட்டணி சேர்ந்தா நல்லது அப்படிங்கிற மாதிரி நம்மளை காப்பாற்றி விட்டால் போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்போது கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி தான் தனிமரமாக நிற்பார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்ச நாள்லேருந்தே அது பொருந்தா கூட்டணி அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தும் வந்து இது எடப்பாடி பழனிசாமிக்கு பிஜேபி விட்டால் வேறு வழி இல்லை, பிஜேபிக்கு எடப்பாடி பழனிசாமி விட்டால் வழி இல்லை. ஆனால் இன்னைக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? இப்போ விஜய் அவர்களுடைய பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் இறந்துருக்கிறாங்க. இதுல இருந்து அவரை காப்பாற்றி விட்டா என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாம் இல்லையா? ஏன்னா இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, இந்த இந்த நம்மளால தான் நடந்தது அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்குள்ள வந்து ஓரளவு இருக்கு. இருந்தாலும் அரசியல் ரீதியாக அவரை வந்து எதுக்குறாங்க. அந்த அரசியலிருந்து காப்பாற்றக்கூடிய இந்த வழக்குலேருந்து காப்பாற்றுறதா யார் காப்பாற்ற முடியும்? இப்போ இங்கே இதே எடப்பாடி பழனிசாமினால காப்பாற்ற முடியுமா? முடியாது. பிஜேபினால காப்பாற்ற முடியும். அதனால பிஜேபி எப்படியாவது தவெகவை வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. முதலமைச்சர் வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிறத பெரிய நெருக்கடியை வந்து இருக்குது. ஏன்னா 2023 பாராளுமன்ற தேர்தல் வருது. அப்போ இந்த நாட்டை ஆளக்கூடிய யார் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி இருக்கிறத விட தவெகவை நம்பி போயிடலாம்ல. தவெகவில் ஒரு நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து பெரும்பான்மை கூட்டங்கள் வந்து கூடுது. அவர் மாற்று சக்தின்னு சொல்லி கிளம்பி வர்றாரு. இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து இன்னைக்கு வந்து பெரிய அளவில் கூட்டங்களை சேர்க்கிறாருன்னா அது விஜய் அவர்கள் தான். இப்போ எடப்பாடி பழனிசாமினால தன்னெழுச்சியாக வந்த கூட்டம் கிடையாது. ஆனால் விஜய்க்கு வந்த கூட்டம் பூரா பார்த்தீங்கன்னா தன்னெழுச்சியாக வந்த கூட்டம். அப்போ பிஜேபி வந்து தவெகவை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது.
இப்போ அதிமுக ஒருங்கிணைந்து இருந்துச்சு அப்படின்னு வச்சுங்க, பிஜேபி அந்த ஸ்டாண்டை எடுக்க மாட்டாங்க. இப்போ அதிமுக ஒருங்கிணையாமல் இங்கே என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருந்து ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன், பாட்டாளி மக்கள் கட்சி இப்படிலாம் விலகிட்டாங்க. அவங்களாம் ஒருங்கிணைந்து இருந்தாங்கன்னா இப்போ இது பிஜேபி வந்து நடிகர் விஜய் அவர்களை தேடி போக மாட்டாங்க. இவங்கெல்லாம் வெளியேறின உடனே நம்ம வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற நிலைமை ஏற்படுது. இந்த சமயத்தில் கரூரில் நடந்த இந்த அசம்பாவிதத்திலிருந்து எப்படியாவது விஜயை காப்பாற்றி நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக இப்போ பிஜேபி வந்து முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் சிபிஐ விசாரணையும் வந்து தேவைப்படுறாங்க. இந்த அரசியலுக்காகவே மத்தியிலிருந்து 8 பேர் கொண்ட குழு ஒன்று தமிழகத்தில் வருது, ஆய்வு நடத்துது. அந்த உண்மை கண்டறியும் குழு வந்து ஆய்வு நடத்துது. அவங்க ஒரு பேட்டி வந்து கொடுத்துட்டு போயிடறாங்க. இப்போ தமிழகத்தை பொறுத்தளவில் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா எல்லாரும் ஓரணியில் திரளணும். ஓரணியில் திரளணும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. ஆனால் இந்த இரண்டு பேரையும் நம்பி கூட்டணி போக தயாராக இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பிஜேபி கழட்டி விட்டுட்டாங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் ஆட்டோமேட்டிக்காக கூட்டணிக்கு வந்துக்குருவாங்க. அவங்க வந்து தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஆதவ் அர்ஜுனா வம்பா வந்து ஒரு வழியில் வந்து மாட்டிக்கிட்டார். அவர் ட்விட்டரில் ஒரு பதிவை போட்டார். அது வந்து எப்படின்னா, நேபாளத்தில் ஏற்பட்ட மாதிரி ஒரு கிளர்ச்சி, ஒரு புரட்சி ஏற்படுற ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை போட்ட உடனே இது வந்து நாட்டினுடைய இறையாண்மைக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலை வந்து அவர் ட்விட்டரில் போட்டிருக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அந்த பதிவையை வந்து நீக்கியும் இருக்காரு. இப்போ இதனால எது நமக்கு வந்து பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா வந்து ஓடோடி போறாரு டெல்லிக்கு. டெல்லியை யாரை சந்திச்சு எப்படி பேச போறாரு அப்படிங்கிறது வந்த பின்னாடி தெளிவாக வந்து தெரிஞ்சு போகும். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் இன்னும் அரசியலை முன்னெடுத்துட்டு போகணும் அப்படின்னா ரொம்ப கவனமாக போனால் தான் நல்லா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 41 பேருடைய அந்த இறப்பை வந்து அவர் வந்து உதாசீனப்படுத்தாமல் அவர் வந்து மனம் வருந்தி ஒரு மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு தமிழக மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் திமுக மேலே திசை திருப்புறீங்க, உங்களுடைய அரசியலுக்காக பண்ணுறீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த இறந்தவங்க 41 குடும்பத்தை நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்களே, அந்த 41 பேர் உங்களை பார்க்க வந்தவங்க தானே. நீங்கள் வந்து எந்த வித ஒரு இது இல்லாமல் நீங்கள் அரசியலுக்காக நீங்கள் வந்து வீடியோ வெளியிடுறீங்களே, கொஞ்சம் ஒரு என்னாலையும் இது நடந்திருக்கலாம், நானும் இதில் கொஞ்சம் பொறுப்பேற்றுக்கேன்னு சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆனால் விஜய் அவர்கள்ட்ட மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு நிறைய இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை விஜய் அவர்கள் பூர்த்தி செய்வாரா அப்படிங்கிறது நீ போக போகத்தான் தெரியும். நன்றி, வணக்கம்.